பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா.
ஓம் கணானாம் துவா கணபதிகும் ஹவாமஹே கவிங் கவீனாம்
வாங்குங்க தம்பி.
குடிங்க தம்பி, வாங்கிக்க.
உபமஸ்ரவஸ்தவம் ஜேஷ்டராஜ்யம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதானஹ சண்மன்னோதவிஸ்ரீதசாதனம்.
அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க, அதானே முறை.
கை வைங்க தம்பி.
நல்லா நடந்து முடிஞ்சிருக்க வேண்டிய விசேஷம் பாரதி வந்து இப்படி கண்ணம்மாவை வருத்தப்பட வச்சுட்டானே. இதுக்கு மேல வேற என்ன சொல்ல போறான்னு தெரியல.
ம் பாரதி எப்பவுமே தான் நாங்க திட்டுறான். ஆனா அதெல்லாம் தாண்டி அவன் பிள்ளைக்கு இன்னைக்கு ஆசீர்வாதம் பண்ணானே, அதானேங்க முக்கியம். இப்படி ஒரு நாள் நம்ம பேத்தி வாழ்க்கையில திரும்ப வருமா? இதனால அவளுக்கு கிடைக்க வேண்டிய அம்மா அப்பா ஆசீர்வாதம் பரிபூர்ணமா அவளுக்கு கிடைச்சிருக்கே. அதனால அந்த வகையில எனக்கு சந்தோஷம் தாங்க.
கண்ணம்மா கிட்ட இருக்கிற நம்மளோட இன்னொரு பேத்திக்கு தாத்தா பாட்டியோட ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டாமா?
இருங்க, அதுக்கு தானே நாமளே இங்க வந்திருக்கோம்.
என்ன
ஆண்டி.
ஹலோ துளசி,
சொல்லுங்க ஆண்டி.
கண்ணம்மா கிட்ட இருக்கிற குழந்தைய கோயிலுக்கு வெளியில கொஞ்சம் தூக்கிட்டு வரியாமா?
எதுக்கு ஆண்டி?
இல்ல, நானும் அவரும் அந்த குழந்தைய பார்த்து ஆசீர்வாதம் பண்ணணும். ம்,
சரிங்க ஆண்டி, தூக்கிட்டு வரேன்.
சரிம்மா.
என்ன கூட்டிட்டு வராளா?
ம், எங்க நம்ம வெளியில போய் வெயிட் பண்ணுவோம். குழந்தைய அவ எடுத்துட்டு வந்துருவா. வாங்க போவோம்.
ம் சரி வா.
என்னங்க இன்னும் காணுமே?
இரு இரு, சமாளிச்சு குழந்தைய தூக்கிட்டு வரணும்ல.
ம்.
இந்தாங்க ஆண்டி.
ஈ என்னங்க, எவ்வளவு அழகா இருக்கா பாத்தீங்களா? என் தங்கமே, ரொம்ப அழகா இருக்கீங்க.
இவ அப்படியே பாரதி மாதிரியே இருக்கா. நம்ம கிட்ட இருக்கிற குழந்தை அப்படியே அச்சு அசல் கண்ணம்மா மாதிரியே இருக்கா. என்ன ரெண்டு பேத்தியையும் ஒரே இடத்துல ஒரே சமயத்துல கொஞ்சம் முடியலங்கிறதான் மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
இந்த குழந்தைய கொஞ்சிற வாய்ப்பு கூட துளசி உதவி பண்ணதுனாலதான் நமக்கு கிடைச்சிருக்கு. இல்லைன்னா இது கூட நடந்திருக்காது. உனக்கு தான் துளசி நான் ஆயுசு பூரா நன்றி கடன் பட்டிருக்கேன்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க ஆண்டி. இன்னைக்கு நான் ஒரு வேலையில இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீங்க தான்.
துளசி, இந்த குழந்தைக்கு கண்ணம்மா என்ன பேருமா வச்சிருக்கா?
ஆண்டியோட பேர் தான் வச்சிருக்காங்க,
புரியலம்மா.
சௌந்தர்ய லக்ஷ்மி.
சௌந்தர்யா, உன் மருமக உன் பேத்திக்கு உன் பேரையே வச்சிட்டா. இப்போ நீ உன்னையே கையில வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்க.
கண்ணம்மா என்னை இப்படி பெருமைப்படுத்துவான்னு நான் நினைச்சு கூட பாக்கலங்க. கண்ணம்மா என்ன பேரை குழந்தைக்கு வைக்க விரும்பினாலோ அந்த பேரை நான் வச்சேன். ஆனா அவ என் பேரையே என் பேத்திக்கு வச்சுட்டா. பாசத்திலையும் மரியாதையிலையும் கண்ணம்மா என்னை விட ஒரு படி மேலதாங்க.
சௌந்தர்யா, கண்ணம்மா எப்ப வேணாலும் குழந்தைய தேடி வந்துருவா. தேவையில்லாத பிரச்சனை வரும். முதல்ல குழந்தைய துளசி கிட்ட கொடுத்து அனுப்பு.
அதுவும் கரெக்டு தாங்க. அதுக்கப்புறம் அவ பாத்துட்டா நீங்க சொல்ற மாதிரி பிரச்சனை பண்ணாலும் பண்ணுவா.
ம்,
ஆ, இந்த துளசி. ஆ, கண்ணம்மாவையும் குழந்தையும் நல்லபடியா பாத்துக்கோ. நீ இப்ப செய்யற உதவிக்கு கைமாறா உனக்கு என்ன தேவையோ தேடி வரும்.
எனக்கு எந்த உதவியும் வேணாம் ஆண்டி. நான் எதையும் எதிர்பார்த்து செய்யல.
சரிம்மா, அப்ப நாங்க வரோம்.
ஆ, Okay aunty.
ஜாக்கிரத. ம்,
சரி சௌந்தர்யா,
என் செல்லம்.
வா சௌந்தர்யா, போலாம்.
ம்.
ஆ, என்னடா தங்கம், தாத்தா பாட்டிய பாத்தீங்களா? அம்மா கிட்ட போலாமா?
கண்ணம்மா,
நீயும் என்ன ஏமாத்திட்டல. உன்னை நான் எவ்வளவு நம்பின தெரியுமா? தங்கச்சி மாதிரி நினைச்சு பழகுன எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டியே.
இல்ல
பிரசவம் ஆன கையோட கையில பச்சை குழந்தைய வச்சுக்கிட்டு போறதுக்கு இடம் இல்லாம நான் நடு ரோட்ல நின்னப்போ நீ வந்து அன்பா ஆதரவா என்கிட்ட பேசுனியே, அதெல்லாம் உண்மைன்னு நம்பிதானே உன் கூட வந்தேன். ஆனா என் அத்தை மாமா சொல்லிதான் இவ்ளோ நாள் என்னை உன் வீட்டுல வச்சுக்கிட்டேன்னு எனக்கு தெரியாம போச்சு. உன்கிட்ட எத்தனை தடவை கேட்டிருப்பேன், நீ விதவிதமா துணிமணியும் கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வரும்போது உனக்கு ஏது இவ்ளோ காசு, யாராவது உதவி பண்றாங்களான்னு கேட்டனா இல்லையா? அப்பெல்லாம் பச்சையா பொய் சொல்லிருக்கியே துளசி. அவங்க கிட்ட காசு வாங்கிதான் எனக்கு உதவி பண்றேன்னு தெரிஞ்சிருந்தா அந்த நிமிஷமே நான் அங்கிருந்து கிளம்பிருப்பேன்.
இல்ல கண்ணம்மா, நான் ஒரு பைசா கூட உதவியா அவங்க கிட்ட வாங்கல, என்ன நம்புங்க.
உன்னை நம்பினதுக்கு தான் இப்படி பண்ணிட்டியே, இனிமே நம்புறதுக்கு என்ன இருக்கு? குடு என் குழந்தைய, குடு குடுங்கறல,
கண்ணம்மா, கண்ணம்மா சொல்றதை கேளுங்க கண்ணம்மா, ப்ளீஸ் கண்ணம்மா.
குடு.
கண்ணம்மா, நான் சொல்றதை கேளுங்க கண்ணம்மா. நான் உங்களுக்கு செலவு பண்ணது எல்லாமே நான் சம்பாதிச்ச காசு.
என் அத்தையையும் மாமாவையும் உனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்குல, அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு ஒரே அர்த்தம் தான், அவங்க உன் வழியா எனக்கு உதவி பண்ணிருக்காங்க. அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்கிட்ட அதை மறைச்சிருக்க. ஆனா உனக்கு நான் ஒண்ணு சொல்றேன், வாழ்க்கையில நான் நம்புறவங்க எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்றது ஒண்ணும் புதுசு இல்ல.
கண்ணம்மா, கண்ணம்மா தெரியாம பண்ணிட்டேன் கண்ணம்மா. கண்ணம்மா சாரி கண்ணம்மா. இப்ப நீங்க எங்க போறீங்க கண்ணம்மா?
எதுக்கு அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ அவங்க கிட்ட போய் சொல்லுவ?
ஷோ,
அவங்க வேற யாராவது அனுப்பி வச்சு எனக்கு உதவி செய்வாங்க. இதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
இல்ல
யார நம்பியும் சாப்பிடணும்னு எனக்கு ஒண்ணும் அவசியம் இல்ல. இது ஏன் வாழ்க்கை, இதை எப்படி வாழணும்னு எனக்கு தெரியும்டி.
கண்ணம்மா, கண்ணம்மா தெரியாம பண்ணிட்டேன் கண்ணம்மா, சாரி கண்ணம்மா. கண்ணம்மா சாரி கண்ணம்மா.
விடுறி.
கண்ணம்மா, கண்ணம்மா, கண்ணம்மா நில்லுங்க கண்ணம்மா. ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
கண்ணம்மா, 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 கண்ணம்மா,
கண்ணம்மா,
அண்ணா, யாரு கூப்பிட்டாலும் வண்டியை நிறுத்தாதீங்க,
சரி போலாம், ஏறுமா.
கண்ணம்மா நில்லுங்க.
வண்டி எடுங்க.
கண்ணம்மா, கண்ணம்மா நில்லு.
கண்ணம்மா, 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 கண்ணம்மா.
எதுக்கு இப்படி அம்மா கண்ணம்மா கண்ணம்மான்னு கத்துறாங்க?
ஐயோ என்னங்க, அவ வேற ரொம்ப கோவமா போறா, எங்க போறான்னு தெரியல. நீங்க சீக்கிரம் வண்டி எடுங்க, போலாம் வாமா.
ஆ.
அண்ணா, ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கே இருங்க, நான் திரும்ப வந்துடுறேன். என்னை பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுடுறீங்களா?
சரிம்மா.
இதெல்லாம் வாங்க நிறைய செலவா இருக்கும்ல. உனக்கு ஏது இவ்வளோ பணம்? ஆ, இவ்வளோத்தையும் நீயே காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தியா? இல்ல உனக்கு வேற யாராச்சும் மறைமுகமா உதவி செய்றாங்களா?
இங்க பாருங்க கண்ணம்மா, என் மேல சத்தியமா சொல்றேன், யார் சொல்லி இந்த உதவியை நான் செய்யல. என் சொந்த விருப்பத்துல தான் நான் இதை பண்றேன்.
நம்ம ரெண்டு பேரையும் சுயமரியாதையோட வாழவே விட மாட்டாங்களா பாப்பா?
துளசி, இதில் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் இருக்கிறது. மீதி கடன் எவ்வளவு என்று சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி தருகிறேன்.
எங்க கண்ணம்மா கிளம்பிட்ட? எங்களெல்லாம் பார்க்க கூடாதுன்னு கண்காணாத இடத்துக்கு போப் போறியா?
ஆமா அத்த, ஏன் இப்படி விடாம துரத்துறீங்க? என்னையும் என் குழந்தையையும் நிம்மதியா வாழ விடவே மாட்டீங்களா?
என்ன
ஏன் கண்ணம்மா இந்த மாதிரிலாம் பேசுற? ஒவ்வொரு நொடியும் நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிற என்ன பார்த்தா நீ இப்படிலாம் பேசுற?
அத்த, உங்க மனசு எனக்கு புரியுது. ஆனா என் மனசுதான் உங்களுக்கு புரியல.
கண்ணம்மா,
வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் நீங்க எனக்கு உதவி செய்ய வரும்போதெல்லாம் நான் விலகி விலகி போறேனே, அது ஏன்னு உங்களுக்கு புரியலையா? கண்ணம்மாங்கிறவ தனி மனுஷி, எனக்கும் சுயமரியாதை இருக்கு. என்னால இந்த உலகத்துல தனியா வாழ்ந்து ஜெயிக்க முடியும். அதுக்கு ஏன் அத்தை என்னை விட மாட்டேங்கிறீங்க? உங்களோட உதவி இல்லாம என்னால வாழ முடியாதுங்கிறத நிரூபிக்க முயற்சி பண்றீங்களா அத்தை?
அப்படி இல்ல கண்ணம்மா, தயவு செஞ்சு.
மாமா பிளீஸ் புரிஞ்சுக்கோங்க மாமா. நீங்க எல்லாரும் உங்க உதவியை தேடி தேடி செய்யற நோக்கம் நல்லதா வேணா இருக்கலாம், அதுல அன்பு பாசம் வேணா இருக்கலாம். ஆனா அது என்னை அசிங்கப்படுத்துது, என் சுயமரியாதையை காயப்படுத்துது. யாரோட சப்போர்ட்டும் இல்லாம என்னால ஒருவேளை சோறு கூட திங்க முடியாதுன்னு குத்தி காட்டுது.
இல்ல,
இவ்ளோ நாளா நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு அந்த உழைப்புல என்னையும் என் புள்ளையையும் காப்பாத்திட்டு இருக்கேங்கிற பெருமிதத்துல இருந்தேன். அதெல்லாம் பொய்ன்னு இன்னைக்கு தெரியும் போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? அப்படியே உடஞ்சு போயிட்டேன் அத்தை.
உன்னை அசிங்கப்படுத்தணும்னு எந்த நோக்கமும் இல்ல கண்ணம்மா. நீ நல்லா இருக்கணும், நீ கஷ்டப்படக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்துலதான் சௌந்தர்யா எல்லாத்தையும் செஞ்சிருக்கா.
ஆனா அது என்ன கஷ்டப்படுத்துதே மாமா. கையில காசு பணம் இல்லாம கஷ்டப்படுறதை விட இப்படி உங்க உதவியோட நான் வாழ்றேங்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க.
கண்ணம்மா, நான் உதவி செய்யறது உனக்கு அசிங்கமா இருக்காமா?
இந்த வார்த்தையை சொன்னவரு உங்க மகன். நீ சாப்பிடுற ஒவ்வொரு பருக்கையும் எங்க அம்மா அப்பா போட்ட பிச்சைன்னு சொன்னாரு. அவ்வளவு திமிரு இருந்தா அந்த காசுல ஒரு பைசா கூட வாங்காம தனியா வாழ்ந்து காட்டுன்னு உங்க மகன் என்கிட்ட சவால் விட்டாரு அத்த. மான ரோஷம் இருக்கிற எந்த சாதாரண பொண்ணுக்கும் அந்த வார்த்தையை கேட்டா கோவம் வருமா வராதா? நீங்களே சொல்லுங்க. நான் யாரையும் நம்பி வீட்டை விட்டு வெளியில வரல. யாராச்சும் உதவி பண்ணுவாங்க, யாரையாச்சும் அண்டி பிழைக்கலாம்னு நினைச்சு வீதியில இறங்கல. நான் என்ன நம்பி மட்டும்தான் வாழறேன். நான் என்ன நம்பி மட்டும்தான் வாழ்றேன். என்ன பிரச்சனை வந்தாலும் தன்னந்தனியா அதை எதிர்த்து நின்னு ஜெயிச்சு காட்டுவேங்கிற தைரியமும் வைராகியமும் என் மனசுல இருக்காத்த. ஆனா நீங்க நான் எங்க போனாலும் என் பின்னாடியே வந்து உதவி செய்யறேன் உதவி செய்யறேன்னு அசிங்கப்படுத்துறீங்க. நான் தான் எதுவுமே வேண்டாம் வேண்டான்னு சொல்றேனே அத்த, அது உங்களுக்கு புரியலையா?
கண்ணம்மா, நான் நிஜமா சொல்றேன், நான் இதுவரைக்கும் உனக்கு உதவி செஞ்சதெல்லாம் உண்மைதான். ஆனா துளசி விஷயத்துல நான் உனக்கு எந்த உதவியுமே செய்யல. இவ எனக்கு தெரிஞ்சவங்கிற ஒரு உண்மையை தவிர இவளுக்கு நான் ஒரு பைசா கூட கொடுத்து உதவல.
இவ உனக்கு என்னெல்லாம் செஞ்சாலோ அதெல்லாம் அவ சொந்த காசுல செலவு பண்ணதுமா. சொல்லு துளசி.
ஆமா கண்ணம்மா.
இவ என்ன வேலை பாக்குறா, இவ எவ்வளவு சம்பாதிக்கிறா, அந்த காசுல எவ்வளவு செலவு பண்ண முடியும், இதெல்லாம் எனக்கு தெரியும் அத்த. பிரசவம் முடிஞ்சு கை குழந்தையோட ரோட்ல நின்ன எனக்கு வலிய வந்து உதவி பண்றேன்னு இவ ஏன் சொன்னான்னு இப்ப கூட எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
நீ எங்க இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டா பாதுகாப்போட இருக்கேங்கிற நிம்மதியோட நாங்க இருப்போம்மா. அந்த ஒரு காரணத்துக்காக தான் துளசி கிட்ட சொல்லி உன்னை பாத்துக்க சொன்னேம்மா. மத்தபடி ஒரு ரூபா கூட கொடுத்து அவளுக்கு நான் உதவி பண்ணலம்மா. ஆனா இப்ப நீ இருக்கிற நிலைமையில நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும்மா. தயவு செஞ்சு இங்க இருந்து வேற எங்கேயும் போயிடாத கண்ணம்மா.
வேண்டாம் அத்த, தூரத்துல இருந்து உங்க அன்பையும் ஆசீர்வாதத்தையும் மனசார கொடுத்தா அதுவே போதும். நான் இருக்கிற இடம் தெரிஞ்சா அப்புறம் என்னை ஏமாத்தி எனக்கு உதவி செய்வீங்க. அப்புறம் ஒவ்வொரு வாய் சோறு திங்கும் போதும் இதை நாம உழைச்சு சம்பாதிச்சதா இல்ல யாரோ தானம் தர்மம் பண்ணதான்னு சந்தேகத்தோடயே சாப்பிடணும். அது தேவையில்ல அத்த, நான் கிளம்புறேன்.
கண்ணம்மா.
கண்ணம்மா
கண்ணம்மா ஒரு நிமிஷம் இருமா. இங்க பாரு, நீ எங்கேயும் போகாத. இத பாரு கண்ணம்மா, நீ இருக்கிற பக்கம் கூட நாங்க யாரும் திரும்பி பார்க்க மாட்டோம். ஒரு போன் கூட பண்ண மாட்டோம். தயவு செஞ்சு இங்கே இருமா.
வேண்டாம் அத்த, நான் போறேன்.
நில்லு கண்ணம்மா.
ஐயோ கண்ணம்மா பிளீஸ்.
அத்த நான் போறேன்.
கண்ணம்மா வேண்டாம் கண்ணம்மா, நான் சொல்றது கேளு.
அத்த விடுங்க.
மா.